வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் சென்னை மார்பக மையத்தின் 3டி மெமோகிராஃபி வசதியுடன் மார்பக பராமரிப்பு மையத்தினை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். சென்னை மார்பக மையத்தின் 3டி மெமோகிராஃபி வசதியுடன் புதுச்சேரி லெனின் வீதி கொசப்பாளையம் காமராஜர் சாலை சந்திப்பில் மார்பக பராமரிப்பு மையத்தினை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியின் சென்னை மார்பக மையத்தின் நிறுவனர் டாக்டர் செல்வி ராதாகிருஷ்ணன், புதுச்சேரி ஸ்ரீ பாலாஜி வித்யாபீடம் அறுவை சிகிச்சை மற்றும் சுகாதார தொழிற்கல்விக்கான கௌரவ பேராசிரியர் டாக்டர் ஆனந்த் கிருஷ்ணன், மூத்த மகப்பேறு மருத்துவர் மற்றும் டாக்டர் முகமது ஜியாவுதீன் உள்ளிட்ட மருத்துவர்கள் பங்கு பெற்று இந்த மையத்தினை திறந்து வைத்தனர். இந்த மையத்தில் டிஜிட்டல் மெமோகிராஃபி, மார்பக ஆல்ரவுண்ட் பயாப்ஸி மற்றும் அனுபவம் வாய்ந்த மார்பக மருத்துவ நிபுணர்களுடன் நேரடி ஆலோசனைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை வழங்கும் உள்ளூர் சுகாதார மையங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களும் இணைந்து விழிப்புணர்வு இயக்கங்கள் மற்றும் மார்பக பரிசோதனை முகாம்களை நடத்தவும் இந்த மையத்தில் திட்டமிட்டுள்ளதாக என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த மைய திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பிற்கு மரியாதைக்குரிய சிறந்த மருத்துவ நிபுணர்கள், குறிப்பாக அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நிறைய இருக்காங்க. அன்பிற்குரிய மருத்துவர்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய புதுச்சேரி சென்னை மார்பக புற்றுநோய் மையம் ஒன்று திறப்பது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. இவங்க ஒரு உண்மையிலே இந்த மையத்தினுடைய சென்னை சார்ந்த மருத்துவர்கள் ஒரு உறுதிமொழியோடு மார்பக புற்றுநோயை கண்டறிந்து அது ஒழிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த மருத்துவமனையை கிளையை திறக்க இருப்பது புதுச்சேரியில் மிகுந்த மகிழ்ச்சி. நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது என்னுடைய கடமை என்று கூட சொல்லலாம். இந்த மார்பக புற்றுநோய் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்பொழுது குறிப்பாக பெண்களுக்கு இந்த புற்றுநோய் வெகு விரைவாக மாதிரி ஒரு மையம் தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஏன்னா இப்பொழுது புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக மார்பக புற்றுநோயை கண்டறிந்து ஆரம்பத்திலே குணப்படுத்துகின்ற நிலையில் இருப்பது, தொழில்நுட்பம் வளர்ந்திருப்பது உண்மை பாராட்டக்கூடிய ஒன்று. இது என்கிட்ட நிறைய கேட்டிருக்காங்க, சென்னை சார்ந்தவங்களும் நம்ம நண்பர்கள்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக உங்களுக்கு ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி குணப்படுத்தலாம், அதுக்கு நீங்கள் என்னோட ஒப்பந்தம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு கூட எங்களுடைய துறை, நம்முடைய சுகாதாரத்துறையை.